பொறுப்பாளருக்கு எல்லாமே என்ன மகிழ்ச்சின்னா, தமிழ்நாட்டிலேயே வந்து நாற்பது தொகுதியிலுமே வந்து சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிக வாக்குகள் வாங்கியிருக்குங்கிறதுல மகிழ்ச்சி தான். அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னும் கொஞ்சம் கிடைச்சிருக்கலாமோன்னு தான் எனக்கெல்லாம் வந்து ஒரு இரண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேலே எடுத்துருக்கணும் அப்படின்னு தான் உண்மையிலே தோணுது. ஏன்னா
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அந்த அங்கீகாரம் பெறதுல நீங்களும் வேட்பாளராக நின்றுருக்கீங்க. உங்களுக்கு இது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை தருது?
எனக்கு இது போல மகிழ்ச்சி வந்து எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா ஜெயிச்சாங்கிறதுனாலே அவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அவங்க வந்து நேற்று இன்னைக்கு வரல, ஐம்பது வருடமா வந்திருக்காங்க. அதிகாரத்தையும் பணத்தையும் கையில வச்சிருக்காங்க. அதுவும் கொள்ளடிச்ச பணத்தையும் அவங்க வந்து கையில வச்சுட்டு தான் அதை அந்த நாற்பது தொகுதியை இது வென்றிருக்காங்க.
ம்
தெரியும் தாமரை எவ்வளவு பெரிய சென்ட்ரல்ல இருக்காங்க, அது எவ்வளவு பெரிய சின்னம், எத்தனை வருடங்களா இருக்கு.
ஆமாம்.
அதே போல சூரியன், இரட்டலை, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களோட ஐம்பது வருஷம் இது வந்து அதுல இருக்கு.
ம்
அது அதோட அதோட சமமா நம்ம வந்து நம்ம போட்டிட்டு இருக்கோம். போட்டிட்டு சின்ன ஒரு விஷயம் இல்லைங்கிறத நம்ம நிரூபிச்சிட்டோம். அதனால இது வந்து இன்னொன்னு நம்மளுக்கு மீடியா சப்போர்ட் இல்லை. ஏன்னா அவங்க மீடியா சப்போர்ட் சுத்தமா இல்லை நம்மளுக்கு. இதுதான் சின்னம்லாம் யாரும் வந்து சொல்லவே கிடையாது. வெறும் இந்த மொபைல் வச்சுட்டு வீடு வீடா நோட்டீஸ் சேர்த்தது மூலியமா வந்து அதனால அவங்களோட வெற்றிங்கிறதும் நாம் தமிழர் வெற்றிங்கிறதும் சரிக்கு சமம் ஆயிடும்.
அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட நீங்க ஏதாவது தொடர்பு இருந்து பேசுனீங்களா? அண்ணன் உங்ககிட்ட எதுவும் சொன்னாரா இவ்வளோ ஓட்டு வாங்கினதுக்கு?
அண்ணனுக்கு செய்தி வைத்தேன் நான், இந்த மாதிரி வந்து வாங்கியிருக்கோம் ஓட்டு, இது எல்லாருமே வந்து பொறுப்பாளர்களுடைய உழைப்பும் ஒத்துழைப்பும் தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அண்ணன் வந்து
தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணலுக்கு இணைந்திருப்பது சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் அக்கா ezhilarasi அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குங்க. முதல் வாழ்த்துக்கள். ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்காம ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்னாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு வாக்குகள் வாங்கியிருக்கீங்க. அதுவும் இல்லாம நாம் தமிழர் கட்சியிலே அதிகமாக ஓட்டு வாங்கல நீங்களும் ஒருத்தவங்க. அதுக்கு எங்க வலையொலி சபா வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோங்க.
நன்றிப்பா, நன்றி. நான் வாங்கல, சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி சார்பா அனைத்து பொறுப்பாளர்களின் உழைப்போடு நம்ம வந்து இந்த ஒரு வாக்கு வாங்கியிருக்கோம். ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டு வாக்கு வாங்கியிருக்கோம்.
பன்னெண்டு ரூபா.
நீங்க சொன்ன மாதிரி ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட பணம் கொடுக்காம வேற எந்த ஒரு ஆளுமையோ இல்லை பணம் அதிகாரத்தையோ எதையுமே வந்து பயன்படுத்தாம நம்ம இவ்வளவு வாக்கு சதவீதம் வந்து வாங்கியிருக்கோம். அது அனைத்துமே வந்து பொறுப்பாளர்களுக்கு சேரக்கூடிய ஒரு வாழ்த்துறையா தான் நான் நினைக்கிறேன்.
நம்ம ஒரு தேர்தலில் நிற்கிறோம்னா ஜெயிக்கிறதுக்காக தான் எப்படியும் எல்லாரும் வேட்பாளராக நிற்கிறோம். நம்ம ஒருவேளை ஜெயிக்கலைன்னா கூட இத்தனை சதவீத வாக்கு வாங்கியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சிருப்பீங்களே. அப்படி நம்ம தோத்தாலும் இவ்வளோ சதவீதமாக தான் நம்ம வாங்கியிருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்ச வாக்கு எவ்வளோ வாக்கு வாங்கியிருப்பீங்கன்னு நினைச்சிருக்கீங்க?
இரண்டு லட்சம் தொற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஒரு இரண்டாவது இடம் மூணாவது இடம் வந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இரண்டு லட்சம் வாக்குக்கு மேல வந்து வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு அது சுலபமா கிடைச்சிருக்கும்.
ஆ
நம்மளுக்கு வந்து நிறைய தடைக்கற்கள் இருந்தது.
ம்
முக்கியமா வந்து பொருளாதாரம் ஒண்ணு, இன்னொன்னு அந்தந்த பகுதிகளில் இருக்கிற அந்தந்த கட்சிக்காரங்க கொஞ்சம் சிறு வயது இளைஞர்களை மிரட்டுறது அந்த மாதிரி. இன்னொரு சில இடத்துல வந்து மிரட்டாம அவங்க குடும்பத்திலேயே வந்து வேற வேற மாற்று கட்சியில் இருப்பாங்க. அதனால அவங்களால ஓட்டு மட்டும் போட முடியும், கள வேலைகளுக்கு அவ்வளோ இதுவாக களப்பணிக்கு வர முடியாது அவங்களால.
வர முடியாது, களப்பணிக்கு வர முடியாது.
அது ஒரு காரணமாக இருக்கட்டும். அடுத்தது வந்து அதிகாரம், அது நம்மள்ட்ட இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு விடயத்துக்காக வந்து ஒரு நூறு தடவை போ காவல் நிலையத்துக்கு போனோம், ஒரு பத்து தடவை போகிறோம்னா மற்ற மாற்றுக் கட்சி நேரம் இல்லை ஆளுங்கட்சி நேரம் ஒரு தடவை போனாலே போதும். இல்லை போவாட்டினா கூட அவங்களுக்கு அந்த அனுமதி வந்து கண்டிப்பாக கிடைக்க பெறும். இல்லைன்னா அதற்கான எதிர்ப்பு வந்து அவங்க மேலிடத்துலேருந்து சந்திக்க நேரிடும். அதை அவங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சின்னம் சின்னம் நம்மளுக்கு மாற்றி கொடுத்து குறுகிய காலம் தான் இருந்தது. அப்போ இப்போ பதாகைகள்லாம் வந்து அந்த அந்த பழைய சின்னம் வைத்த பதாகைகள் எல்லாமே இருந்தது நம்மள்ட்ட. அப்போ அதெல்லாம் எல்லாமே வந்து வீணாயிடுச்சு.
இதான். ம்.
அந்த ப பதாகைகளோ இல்லை அந்த நோட்டீஸோ எதையுமே நம்ம பயன்படுத்த முடியலை. முழுவதுமா வந்து அதை வடிவமைக்கிறது, எப்படி கொண்டு கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறதுலாம் வந்து நம்மளோட உழைப்பும் பொருளாதாரமும் முழுக்க முழுக்க அதிலேயே இது பண்ணது. போதிய நேரம் பத்தலை. இன்னும் ஒரு சுற்று ஒரு சுற்று அதிகமாக கூட பிரச்சாரங்கள் நம்மளுக்கு செய்ய வாய்ப்பு கிடைச்சிருந்ததுன்னா இன்னும் அதிகமான கிராமங்களை வந்து பெண்களையும் வந்து சென்றடைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இருந்தால் ஒரு ரெண்டு லட்சம் வாக்குக்கு மேலே நம்ம வந்து எடுத்திருக்கலாம். ஒரு இரண்டாம் இடம் கூட வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ தேர்தல் வாக்கு என்ற அன்னைக்கு உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு ஒவ்வொரு சுற்றுலையும்?
மனநிலை எப்போ புதுது புதுசு இல்லையா? ஸோ நிறைய வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போய் பார்க்கணும், என்ன செய்கிறாங்க, என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் அந்த ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முன்ன மாதிரி கிடையாது. இப்போது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அவங்க கொடுக்குற மரியாதையாக இருக்கட்டும், ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கட்டும், முன் முன் வந்து ஒரு இதுவாகவே வந்து நம்ம நம்மளா போய் கேட்டால் தான் வந்து அதை செய்வாங்க. ஆனால் இந்த தேர்தல்லாம் வந்து இப்போ ஒரு பெ பெட்டி பக்கத்தில் போகிறதா இருக்கட்டும், ஒரு மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கே நம்மளோட ஆள் வந்து அங்கே இருக்கிறாங்களா ஒருத்தங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. நீங்கள் வரலையா, நீங்கள் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம், நாங்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கேட்டுட்டு தான் வந்து அதை ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பிச்சாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த ப பனி பதிமூணு உழைப்பு வந்து அந்த அங்கீகாரம் அந்த அரசாங்க இதுக்குள்ளேயே வந்து அலுவலகத்துக்குள்ளேயே நம்மளுக்கு இப்போதான் அது வந்து கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த புதிதான மாற்றுக் கட்சியினர்கிட்ட பேசுறது, அவங்கவுங்களோட நடவடிக்கைலாம் என்ன, என்னென்ன ஃபார்முலாஸ்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அதை பார்க்கறதுக்கு ஒரு அனுபவமாக இருந்தது. எந்தெந்த பகுதிகளில் இல்லை எந்தெந்த பூத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து முதலிடத்துல இருக்குன்னு சொல்லி தெரிஞ்ச அந்த ஒரு ஆர்வம் வந்து இருந்துகிட்டே தான் இருந்தது. ஒரு இரண்டாம் இடம் வரும் வரலாமா இல்லை எப்படி இருக்கும் கள சூழல் அப்படின்னு சொல்லி.
தேர்தல் முடிவு வந்த பிறகு அந்த தொகுதி பொறுப்பாளர்கள் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா? நம்ம அதிகமாக வாங்கிட்டோம், இல்லை கம்மியாக வாங்கியிருக்கோம், இல்லை எதிர்பார்த்தது வரல அப்படின்னு ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா?
இல்லை, தொகுதி பொறுப்பாளர்களுக்கு எதுவுமே பத்தாது தானே. நம்ம இப்போ அந்த கட்டத்தில் தான் இருக்கோம்.
ம்.
எந்த ஒரு இதுவுமே வந்து நம்மளுக்கு இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் கிடைச்சிருக்கலாமோன்னு தான் எனக்கெல்லாம் வந்து ஒரு இரண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேலே எடுத்துருக்கணும் அப்படின்னு தான் உண்மையிலே தோணுது. ஏன்னா இது எல்லா பொறுப்பாளர்களும் தயாராக இருந்தாங்க, நானும் தயாராக இருந்தேன். அது ஒரு இருபது நாள் வந்து தொடர்ச்சியான பிரச்சாரத்துக்கு பிறகும் இன்னொரு பத்து நாள் கிடைச்சா, இல்லை குறைந்தபட்சம் ஒரு ஒரு வாரம் கிடைச்சா இன்னொரு ஆறு தொகுதியும் வந்து நம்ம ஒரு சு பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாமேங்கிற ஒரு இது இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா கிராமங்களை நோக்கி தான் நான் வந்து நிறைய போனோம் அங்கே சுற்றி.
ம்.
ஆனால் அவங்கெல்லாம் வந்து மகிழ்ச்சி தான். ஏன்னா இன்னொன்று வந்து பொறுப்பாளருக்கு எல்லாமே என்ன மகிழ்ச்சின்னா, தமிழ்நாட்டிலேயே வந்து நாற்பது தொகுதியிலுமே வந்து சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிக வாக்குகள் வாங்கியிருக்குங்கிறதுல மகிழ்ச்சி தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை.
அப்போதைக்கு என்ன தோணுதோ அந்த இருபது முப்பது நாளுக்குள்ள அவசர அவசரமா என்ன தோணுதோ, எவ்வளவு பணம் பெரட்ட முடிஞ்சதோ அதை பெரட்டி என்ன ஏற்பாடுகள் செய்ய முடிஞ்சது, என்ன பொதுக்கூட்டம் செய்ய முடிஞ்சதுங்கிற அவங்களால முடிந்த நூறு சதவீத உழைப்பை வந்து அவங்க போட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கால நம்மளுக்கு அவகாசம் கிடைச்சிருந்தா தானே நம்ம அதை செஞ்சிருக்கலாம் இதை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு கொடுத்திருக்க நாட்களை அவங்க செஞ்சுட்டாங்க.
ஆமாம்.
அதுதான் அவங்க எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான். இன்னும் கொஞ்சம் வாக்கு எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் எல்லாருக்கும்.
ஓகேக்கா. அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட நீங்க ஏதாவது தொடர்பு பேசுனீங்களா? அண்ணன் உங்ககிட்ட எதுவும் சொன்னாரா இவ்வளோ ஓட்டு வாங்கினதுக்கு?
அண்ணனுக்கு செய்தி வைத்தேன் நான், இந்த மாதிரி வந்து வாங்கியிருக்கோம் ஓட்டு, இது எல்லாருமே வந்து பொறுப்பாளர்களுடைய உழைப்பும் ஒத்துழைப்பும் தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அண்ணன் வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அந்த அங்கீகாரம் பெறதுல நீங்களும் ஒரு இதாக இருந்திருக்கிறீங்க, அந்த இதில் வேட்பாளராக நின்றுருக்கீங்க. உங்களுக்கு இது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை தருது?
எனக்கு இது போல மகிழ்ச்சி வந்து எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா நான் கல்லூரி காலம் படிக்கும்போது வந்து படிக்கும் போதுலேருந்தே வந்து தமிழ் தேசியத்து மேலே ஆர்வம், அண்ணனின் பேச்சாக இருக்கட்டும் இல்லை பொதுவாகவே தமிழ் தேசியத்துல மிகப்பெரிய ஆர்வம். போர் நடந்து முடிந்த இதுலேருந்தே வந்து அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அரசியல் வந்து நம்ம உற்று நோக்குன இது, ஏன் தமிழர்களுக்கு மட்டும் இப்படி அப்படிங்கிறதுல வந்து ஏன் நமக்கு மட்டும் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொதுவாகவே நாட்டில் எல்லாருக்கும் ஏன் இப்படி, குறிப்பாக தமிழர்களுக்கு மட்டும் வந்து இந்த இன்னொன்று இந்த நாலு மாநிலத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சதர்ன் ஸ்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வஞ்சிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிகம் தமிழர்கள் தான்.
ம். தமிழ்.
ஆனால் நம்ம இடத்துல தான் வந்து இருப்பாங்க, சாப்பிடுவாங்க, வேலை செய்வாங்க. அதிகம் வஞ்சிக்கப்படுறது நம்ம தான். அந்த கேள்விகள் எழும்போதுலேருந்தே இந்த மாதிரி ஒரு இது இருந்திருக்கு. அப்போது சிறு வயதாக இருக்கும்போது களத்திற்கு வந்து பெண் பிள்ளைகளை அனுப்ப இப்பயுமே கொஞ்சம் இப்பயுமே தயக்கத்தில் இருக்காங்கன்னா அப்போ வந்து சில வருடங்கள் முன்பு தயக்கத்துல இருப்பாங்க, களத்துக்கு வர முடியல. களத்திற்கு சிறு கொஞ்ச நாளும் வந்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் வர முடியல.
ம்.
அப்போ வந்து அப்போல்லாம் வந்து செய்தி பார்க்கும்போதும் இல்லை வந்து செய்தித்தாளோ இல்லை செய்திகள் வந்து பார்க்கும்போது டிவியில் நமக்கு தோணும், நான் நம்ம வந்து இதில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து தோணுச்சு நம்ம இதுல வந்து பங்கெடுத்துக்கல, இல்லை ஒரு கலர் கிரவுண்ட் ஒர்க் செஞ்சிருக்கோம், ஃபீல்டு ஒர்க் எதுவுமே செய்யலைன்னு சொல்லி.
ம்.
கடந்த மூன்று வருடத்துக்கு மேலாக தான் அந்த வாய்ப்பு நம்மளுக்கு ஃபீல்டு ஒர்க் செய்யறதுக்கு, கிரவுண்ட் ஒர்க்கு போய் செய்யறதுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அதை நம்ம தொடர்ந்து செய் செய்துக்கிட்டு வந்தோம். அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சது. அதுல மிகப்பெரிய பங்களிப்பு. ஏன்னா வந்து சின்ன வந்து உறுதியாக போகுது இல்லையா, இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா ஆகுது, சின்ன உறுதியாகுது, நம்ம கேட்குற சின்ன உறுதியாகும்.
ஆமாம்.
அதை கொண்டு நம்ம வந்து தொடர்ச்சியா அடுத்தடுத்த வர தேர்தல்களில் வேலை செய்யலாம், அதுல நம்மளுக்கு பங்கு இருக்குங்கும் போது இனிமே மன மனசு வந்து திருப்தியா இருக்கும்.
ம்.
நான் நம்ம வந்து இனிமே வந்து குடும்ப சூழ்நிலையாவோ வேற எதுவும் சூழ்நிலையாவோ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கணும்னு இருந்தா கூட நம்ம நம்மளோட பங்களிப்பு கொஞ்சம் அதுல இருக்குங்கிறது ஆஹ் அது இறக்கு வரையுமே வந்து மனதுக்கு நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
Okay madam. இந்த தேர்தலில் நீங்கள் இந்த பாடத்தை கற்றுக்கிட்டீங்கன்னா என்ன சொல்வீங்க? இந்த தேர்தல் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்ன?
ஒன்று, நேரம். நேரத்தை வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து பயன் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று.
ம்.
இன்னொன்று சகிப்புத்தன்மை. சகிப்பு ஏன்னா பல தர நம்ம குடு ஒரு குடும்பத்தையே எடுத்துக்கிட்டாலுமே வந்து ஐந்து பேரும் ஒரே மாதிரி இருக்காது.
ஆமாம்.
பல பல குணங்கள் கொண்ட இதாக இருப்பாங்க. வெளியில போகிறப்போ வந்து பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அது இன்னொன்று வந்து நம்ம நம்மளுக்கு ஞாபக சக்தி நல்லா இருக்கும். ஒரு விஷயத்த வந்து ஆழ்ந்து கூர்ந்து அதை வந்து கவனத்துல நம்ம வந்து எடுத்துக்கணும். யாருக்கிட்டையும் முகம் சுளிக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் வந்து முகம் சுளிக்கக்கூடாது. பொது வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வந்துட்டுனா மக்களிடையே வந்து முகம் சுளிக்கக்கூடாது. அனைத்து தரப்பட்ட மக்கள்கிட்டையும் நம்ம வந்து அவங்க கிட்ட போய் நல்ல கலந்துரையானாதான் அவங்களோட பிரச்சனையை வந்து ஆஹ் உள்வாங்க முடியும். அது இல்லாம நிறைய தேர்தல் ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து அதுக்கு முன்னே வந்து வெளியில இருந்து தான் அதை பார்த்துருப்போம், கிரவுண்ட் இருக்குமே கேள்விப்பட்டிருப்போம். இப்போ வந்து உள்ளே போனோடனே ஒரு தேர்தல்னா என்னென்ன செய்யணும், ஒரு தேர்தல்னா எப்படி கொண்டுட்டு போகணும், ஒரு கட்டமைப்பு எப்படி இருக்கணும். இப்போ சாதாரணமாக நம்ம கட்டமைப்பு வேறு, தேர்தல் நேரத்துலன்னு பொறுப்பாளர்கள்லாம் போடுவாங்க.
ம். ஆமாம்.
ஸோ அவங்கவுங்க வேலையெல்லாம் என்ன, ஸோ அதில் அந்த இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். ஒரு தேர்தல் ப்ரொசீஜர்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி அதை நம்ம கற்றுக்கிட்டாச்சு. இன்னும் ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
அடுத்தடுத்து வர திட்டம் இருக்குது. நம்மளுக்கு அடுத்து எங்கே களம் கிடைக்குதோ அந்த இடத்துல தொடர்ந்து வேலை செய்யறது
ஓகே. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருப்பேன், விவசாய சின்னம் வேணுமா மைக் சின்னம் வேணுமா இந்த பேட்டியில. ஓகே, இல்லை இப்போ நாளைக்கு விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துச்சுன்னா இப்போ எப்படி வேற ஒரு சின்னத்தை கொடுத்து நமக்கு வா வாக்குகளை பிரிச்சாங்களோ திரும்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மைக் சின்னத்தை வேற யாருக்கா கொடுத்து வாக்கை பிரிக்கிற வாக்கை பிரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல அதிகமா?
இருக்கலாம் அந்த மாதிரி. ஏன்னா நமக்கு எதிராக வேலை செய்யறதுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு வேலை எதிராக வேலை செய்யறதுக்கு தான் எல்லா கட்சியும் ஒன்று கூடி நிற்கிது. அதனால வந்து அவங்க மூளை எப்படி வேணா வேலை செய்யும். ஆஹ் இது ஒரு நல்ல கேள்விதான் உங்களுக்கு. அப்படி பார்த்தா இப்போ விவசாய சின்னம் இப்போ இருந்ததுல அந்த தொகுதிகளமும் ஒரு சில வாக்குகள் விழுந்திருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறோம். அது முழு ஆஹ் அதான் அது எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சேர வேண்டிய வாக்கு தான் அது.
எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, அதனாலதான் கேட்கிறேன்.
இவ்வளோ குறைந்த காலகட்டத்துல வந்து விவசாய சின்னம் நம்மளது இல்லை அப்படின்னு சொல்லியே நம்ம வந்து ஒரு ஆஹ் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயாச்சு.
ம்.
மைக்கு சின்னம், இது மைக் சின்னம்னா நாம் தமிழர் கட்சியின் சின்னம்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து இப்போ நான் தேர்தலாம் நடந்து முடிஞ்சதுனால சிறி சின்ன விஷயமா தெரியுது. ஆனா இல்லை, இது இது மிகப்பெரிய விஷயம். இந்த ஒரு முப்பது நாட்களா நம்மளுக்கு கிடைச்சது, ஒரு நாற்பத்தஞ்சு நாள், அந்த நாட்களுக்குள்ள ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே வந்து இந்த சின்னத்தை வந்து இன்னொன்னு நம்மளுக்கு மீடியா சப்போர்ட் இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க மீடியா சப்போர்ட் சுத்தமா இல்லை நம்மளுக்கு. இதுதான் சின்னம்லாம் யாரும் வந்து சொல்லவே கிடையாது. வெறும் இந்த மொபைல் வச்சுட்டு வீடு வீடா நோட்டீஸ் சேர்த்தது மூலியமா வந்து உங்களுக்கே தெரியும் தாமரை எவ்வளோ பெரிய சென்ட்ரல்ல இருக்காங்க, அது எவ்வளோ பெரிய சின்னம், எத்தனை வருடங்களா இருக்கு.
ஆமாம்.
அதே போல சூரியன், இரட்டலை, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களோட ஐம்பது வருஷம் இது வந்து அதுல இருக்கு.
ம்.
அது அதோட அதோட ச சமமா நம்ம வந்து நம்ம போட்டிட்டு இருக்கோம். போட்டிட்டு சின்ன ஒரு விஷயம் இல்லைங்கிறத நம்ம நிரூபிச்சிட்டோம். அதனால இதை பெரிதா பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு இந்த காலங்கள் இன்னும் இருக்கு. வர உள்ளாட்சி தேர்தலுக்கு கொஞ்சம் நாட்கள் இருக்கு, அதுக்கு வர இருக்க சட்டமன்ற தேர்தலுக்கும் நம்மளுக்கு வந்து சில வருடங்கள் இருக்கு. அதனால அதை இது பண்ண தேவையில்லை, நம்ம பெரிதா பயப்பட தேவையில்லை. ஆஹ் இன்னொன்னு என்னன்னா தொடர் பிரச்சாரம்.
இப்போ நம்மளுக்கு சின்னம் வந்து அது விவசாய சின்னமோ மைக் சின்னமோ தொடர் பிரச்சாரத்தின் மூலமா இதை வந்து வென்றெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோட எண்ணம். இப்போ நம்ம நிரூபிச்சாச்சு, சின்னம் வந்து எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம நிரூபிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு நம்மளுக்கே நமக்கு அப்படின்னு ஒரு சின்னம் கிடைச்சதுன்னா நம்ம வந்து தொடர் பிரச்சாரம் மூலியமாக இந்த இரண்டு வருட காலங்களை அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தலாங்கிறது ஒரு நம்பிக்கை. இன்னொன்று, பொருளாதார ரீதியா ஒரு நோட்டீஸ் அடித்தோம் அப்படின்னா அந்த அதே சின்னம் இருந்ததுன்னா நம்ம அதையே மீண்டும் மீண்டும் பயன்படுத்திக்கலாம். நம்மளுக்கு வேலைப்பளு குறைவு, சிந்த இதை பத்தி இதை நோக்கி சிந்திக்கிறது குறைவு. சரி, சின்னம் நிறையாட்டுனா நம்ம வந்து மக்களை போய் எப்படி சேர்றதுங்கிறத குறித்து தான் நம்மளோட சிந்தனைகள் இருக்கும். அதில் நம்ம நேர விரயம் குறைவு, பொருளாதார இது வந்து நம்மளுக்கு சீராக இருக்கும். அப்போ வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையா அடுத்தடுத்த தேர்தல்களில் வராதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ நாற்பது தொகுதியிலுமே நாம் தமிழர் கட்சி நல்லா கடினமாக உழைச்சாங்க. ஆனால் இப்போ திமுக காங்கிரஸ் அவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய தொகுதியில் உழைக்கல. ஆனால் அப்படி இருந்தாலுமே அவங்க நாற்பது தொகுதி ஜெயிச்சிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்கள் ஏதாவது ஒரு பாடம் கற்றுக்கணும்னா என்ன கற்றுப்பீங்க?
அவங்களுக்கு பாடம் கற்றுக்கிறதுக்குலாம் எதுவுமே இல்லை.
ம்.
ஆஹ் ஜெயிச்சாங்கிறதுனாலே அவங்க நல்லவங்க அப்படிங்கிற இருக்க முடியாது, க சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து நேற்று இன்னைக்கு வரல, ஐம்பது வருடமா வந்திருக்காங்க. அதிகாரத்தையும் பணத்தையும் கையில வச்சிருக்காங்க. அதுவும் கொள்ளடிச்ச பணத்தையும் அவங்க வந்து கையில வச்சுட்டு தான் அதை அந்த நாற்பது தொகுதியை இது அதனால வென்றிருக்காங்க.
ம்.
அதனால அவங்களோட வெற்றிங்கிறதும் நாம் தமிழர் வெற்றிங்கிறதும் சரிக்கு சமம் ஆயிடாது. சரி, ஒரு ஒருத்த கையில ஆயுதத்தையே கொடுக்காம சண்டை போடுறதும் ஆஹ் ஆயுதத்தோட சண்டை போடுறதும் வந்து ச சமம் ஆகாது.
சண்டை போடுறது வித்தியாசம்.
ஆஹ் இருந்தாலும் நம்ம வந்து அந்த ஒத்துமையை கூட பார்க்கலாம், அப்படி வச்சுக்கலாம். இருந்தாலும் நம்ம கத்துக்கணும் அப்படின்னா அந்த ஏன்னா கூட்டணி கட்சிகளோட ஒத்துமை அது அதுதான்.
ம்.
அது எத்தனை கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாலும் ஆஹ் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஒரு தொகுதிக்கு வேலை பார்ப்பாங்க.
ம்.
எல்லா கட்சிக்காரங்க மாற்று கட்சிக்காரங்களும் அந்த காங்கிரஸ்க்கு வேலை பார்க்குறது. காங்கிரஸ்லாம் என்னைக்கோ முடிஞ்சிருக்க வேண்டியது, அது இன்னுமே வந்து தூக்கி சுமக்குதுன்னா அது திமுக தான் காரணம். ஏன்னா அதை எடுத்து அதை எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே அவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிறது அதிகார பலமும் பண பலமும், அதனால பெருசாக ஒன்றும் இல்லை.
ஓகே. நீங்கள் போன பேட்டிலே சொல்லியிருப்பீங்க, சிவகங்கையில் நான் தோற்றாலும் திரும்ப அங்கே போய் என்னோட களப்பணிகளை செய்வேன்னு சொல்லியிருப்பீங்க. திரும்ப அங்கே போய் களப்பணிகளை செய்வீங்களா?
அது நம்மளுக்கு சூழல் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா கட்சி நம்மளுக்கு களம் வந்து தஞ்சாவூர் கொடு கொடுக்குறாங்களா இல்லை சிவகங்கை கொடுக்குறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம மீது நம்பிக்கை வைத்து இத்தனை பேர் வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. மக்கள் போராட்டங்கள் எதுவும் இருந்ததுன்னா உறுதியாக போய் அதில் கலந்துக்குவோம். கட்சி ரீதியான இது வந்து கட்சி நம்மளுக்கு வந்து முடிவு செய்து கொடுக்கும். இல்லை வந்து ஒரு பகுதிக்கு நம்மளை பொறுப்பாளராக போட்டாங்கன்னா நம்ம அங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு நல்லது கெட்டதுக்கு இல்லை மக்கள் போராட்டங்களுக்கு, நல்ல கெட்டதுன்னு இல்லை, மக்களுடைய போராட்டங்கள் அங்கே மிகப்பெரிய போராட்டங்கள் இருந்தால் உறுதியாக அதில் போய் கலந்துக்கிட்டு அதற்கான குரல் கொடுக்க வேண்டியது என்னோட கடமையாக நான் நினைக்கிறேன்.
ம்.
இப்போ இல்லை, அது எப்பவுமே.
ஓகே.